வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. பிப்ரவரி இருபத்தி எட்டு அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் மௌன நோன்பு குறித்து அழகாக பேசுகிறார் இன்றைய வாழ்க்கை மலரில். ஒரு சம்மதத்தை தெரிவிப்பதற்கு மௌனத்தை விட மென்மையான மொழி வேறு எதுவும் இல்லை. அதே போல தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு மௌனத்தை விட உறுதியான வழி வேறு எதுவும் இல்லை என்பேன் நான். அந்த வகையில் அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார், மௌனம் என்பது எவ்வ வகையிலெல்லாம் அது நோன்பாக கருதப்படும் என்று அழகாக குறிப்பிடுகிறார். ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், அந்த செயலை செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாடு உங்கள் மனதில் ஏற்பட வேண்டும் என்றால் உங்கள் பேச்சை குறைத்துவிட்டு பேசாமல் இருந்து அந்த காரியம் முடியும் வரை அதிலேயே கவனம் செலுத்துவது என்பது ஒரு வகை நோன்பு. அப்போது அது மௌன நோன்பு என்று கருதலாம். அதே போல மன தூய்மைக்காக தன் அன்றாட வாழ்நாளில் தன்னுடைய அன்றாட தேவைகளாக பொருளாதார தேவைகள், குடும்ப தேவைகள் என்று வணிகம் என்று பல்வேறுபட்ட வழிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மனத்தை ஒருநிலைப்படுத்துவதற்கும் அந்த மனத்தை ஆய்வு செய்வதற்கும் அகத்தாய்வு செய்வதற்கும் பேச்சினை குறைப்பது, பேசாமல் இருப்பது என்பது நோன்பு என்று கருதப்படும். ஆனால் ஒரு வியப்பு என்னவென்றால், நான் பேசாமல் இருக்கலாம், நாம் பேசாமல் இருக்கலாம், ஆனால் எண்ணங்கள் பேசிக்கொண்டே தான் இருக்கும், எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. ஏனென்று கொண்டால் உடல் இயக்கங்கள் கொண்டு நாம் தொடர்பு கொள்கிறோம், அதனால் ஏற்படுகிற அனுபவங்கள் பதிவுகளாகிறது. அந்த பதிவுகள் தான் உயிர் மையத்தில் இருக்கக்கூடிய உயிராற்றலின் விளைவாக வருகிற ஜீவகாந்தத்தின் விளைவாக படர்க்க நிலையில் அது மனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து எண்ணம் எழுந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி என்றால் எண்ணங்களை எண்ணங்களுக்கு காவல் வைத்து, எண்ணங்களையே எண்ணங்களுக்கு காவல் வைத்து செயலாற்றுவது, நோன்பாற்றுவது என்பதுதான் மௌன நோன்பு என்று அருட்தந்தை அவர்கள் சொல்கிற அந்த செய்தியை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.